வணக்கம் வள்ளுவரே. ஒருவன் வறுமையில் வாடும்போது அடுத்த ஒரு பொருளை கவர்ந்து எடுத்துக்கிட்டா தப்பில்லை அப்படின்னு தோன்றது இயற்கை தானே? இல்லை அப்பனே, ஐம்புலன்களின் ஆசைகளையும் அடக்கி வென்ற குற்றமற்ற அறிவை உடையவர்கள் தங்களிடம் பொருளில்லை என்பதற்காக கூட பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். இதைத்தான் இலமென்று வெக்குதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர்னு வெஃகாமை அதிகாரத்தில் 174வது குறளாக எழுதி வச்சேன். நல்லா சொன்னீங்க வள்ளுவரே. இலம் என்று வெக்குதல் செய்யார் புலம் என்ற புன்மையில் காட்சியவர். புலன்களை வென்ற பூர்ணமான அறிவை உடையவர்கள் தங்கள் வறுமை காரணமாக கூட அடுத்த ஒரு பொருளை கவர்ந்து கொள்ள ஆசைப்பட மாட்டார்கள்ங்கிறத தெளிவாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.